அனில்.
தக்காளியெல்லாம் பாருங்க, மேலே உள்ள தோல்லாம் அப்படி சுருங்கிடுச்சு பாருங்க, அப்படி உள்ள அமுங்குது பாருங்க. அப்புறம் நல்லா சுட்டு நல்லா அந்த ஸ்டஃப் ரெடி பண்ணி அது உள்ள இது உள்ள வச்சு பாருங்க, அவ்வளோதாங்க.
ஒன் ஒருவன் முதலாளி. கட்டடுங்க.
லைட்டாக தூசி இருக்கும், நம்ம அதெல்லாம் தொடச்சி பருப்பு இந்த இது இருக்கிற ஸ்டஃபிங்கோட கொஞ்சம் அள்ளி இதை கொஞ்சம் அடி. இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, பீகார் ஃபேமஸ் லிட்டி சொக்கா தாங்க செய்ய போறோம். நம்ம ஊருக்கு எப்படி இட்லி சுக்கா மாதிரியே அவங்க ஊருக்கு வந்து லிட்டி சொக்காங்க. அதோட டேஸ்ட் இருக்கும் பாருங்க, அட்டு கொக்க மக்கா சர்ச்சாந்திர டேஸ்டா இருக்கும். அது இப்போ வந்துட்டு ஃபேமஸாக எல்லாரும் எங்கெங்க கிடைக்குதோ கண்ட இடத்துல வாங்கி தின்னுட்டு இருக்காங்க. நார்த் இந்தியா சைடு போனீங்கனாலே பாருங்க, எந்த சைடு போனாலும் திரும்புற பக்கம் ஃபுல்லாக வந்துட்டு நம்ம ஊர்ல பானிபூரி கடை மாதிரி அந்த ஊர்ல அந்த கடையை போட்டு எக்கச்சக்க பேர் வாங்கி தின்னுட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்துட்டு எப்படியே அப்படியே இந்த உருண்டை மாதிரி இருக்கும். என்னடா அது உருண்டை அருவருப்பா இருக்குன்னு நம்ம நினைப்போம். அதை உடச்சி போட்டு அதில் மேலே அந்த குருமா சால்னா ஏதோ ஒரு வித்தியாசமா இருக்கும். அதெல்லாம் ரெடி பண்ணி ஊற்றி அதை எடுத்து திம்பானோ பாருங்க, கொக்க மக்கா சர்ச்சாந்திர டேஸ்டா இருக்குங்கிறானுவா.
நார்த் இந்தியால தான் பானிபூரியை
அது நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போகிற முக்கால்வாசி பேர் அதை போய் தின்னுட்டு ரிவ்யூ வேற போட்டு ஆகா ஆகா ஐயோ என்ன இப்படி டேஸ்டா இருக்கா அப்படிங்கிறாங்க வேற. அதான் இன்னைக்கு செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்ல போறோம்.
இருக்கிறதுலாம் சூப்பராக இருக்குது, அழகாக எடுக்கலாம். அங்கே பாருங்க.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த டிஷ் வந்துட்டு கத்திரிக்காயில தானே நம்ம செய்ய போகிறோங்க. அது வந்துட்டு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க யாருமே சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களே ஒரு சில பேர் கத்திரிக்காய் சாப்பிடுவாங்க, நிறைய பேர் தெரியும். அதெல்லாம் வந்துட்டு இந்த டிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, கத்திரிக்காய் தான் செஞ்சாங்கிறதே தெரியாதுங்க. அது கத்திரிக்காய் அப்படியே டேஸ்ட் அப்படியே நெய் மாதிரி இருக்கும், அப்படியே வடிஞ்சு உள்ள போட்டு அப்படியே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். 2 கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்காங்க, 1 கிலோ தக்காளி எடுத்துருக்காங்க. அப்போ வந்து தண்ணியை ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்க போகிறோம். முக்கியமாக சொல்லணும்னா அந்த கத்திரிக்காய் வந்துட்டு நார்மலாக குழம்புல போட்டாலே வந்துட்டு நான் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாம்பாரில் போட்டால் சாப்பிடுவேன், அந்த புளிக்குழம்புல போட்டால் சாப்பிட மாட்டேன், அது மாதிரி நிறையா இருக்கும். இது வந்துட்டு கத்திரிக்காய் போட்டால் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும், அதெல்லாம் வச்சு தான் செய்யணும் அப்படின்றாங்க. எப்படி இருக்குன்னு எங்களுக்கும் தெரியல, செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறோம். பாருங்க, இது சாப்பிட்றதுக்காக நிறைய பேர் வெயிட்டிங்க. பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, அங்கங்கேருந்து வந்துட்டு அங்கங்கே பக்த கோடிகளும் கிராமவாசிகளும் எல்லாரும் வந்துட்டு வந்திருக்காங்க. பாருங்க, நான்வெஜ் செய்கிற அன்னைக்கு கூட யாரும் வரமாட்டாங்க, அது என்ன கறி தானங்க அப்படின்ட்டு. இது நார்த் இந்தியா டிஷ்ஷுன்னு சொன்னோன்னே கிளம்பி வந்துட்டாங்கல்ல. இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்துட்டு அள்ளி போட்டுப்போம். கத்திரிக்காய் வந்து நம்ம சுட்டு எடுக்க போகிறோம். எங்கள் ஊர் சீர்காழியில் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். கிலோ பார்த்தீங்கன்னா வந்து 37 ரூபா விற்கிறானுவோம். பாருங்க கத்திரிக்காய் 37 ரூபா 50 காசு பாருங்க.
37 ரூபா 50 காசு.
அதனால 50 காசை கூட வந்துட்டு ஜிபேல அனுப்ப சொல்கிறாங்க. 50 காசு இப்போ செல்லாது, ஜிபேல அனுப்பிவிட்டு நான் அடுத்த ஒருத்தன் ஜிபேல 50 காசு அனுப்பும்போது சேர்த்து ஒரு ரூபாய் நான் அனுப்பிக்கிறேங்கிறாரு. சட்டிக்கு கீழே தான் நம்ம நெருப்பு வைப்போம். இப்போ சட்டிக்கு மேலே நெருப்பு வச்சு பற்ற வச்சு அதில் தான் இன்றைக்கி வந்து சுட போகிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது செய்யறதுக்கு வந்துட்டு ராட்டி, அதாவது எருமை சாணியில் செஞ்சால் ராட்டியை வச்சு தான் கொளுத்தி நம்ம வந்து பற்ற வைக்க போகிறோம்.
ராட்டி தாங்க நம்ம வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். ராட்டியை வச்சு தான் அவங்க வீடியோவில் எரிச்சிருக்காங்க. அது உண்மையாக ராட்டியை வச்சு தான் எரிக்கணும்னு அவங்க சொன்னாங்க. அதனால தான் நாங்களும் ராட்டியை வாங்கியிருக்கிறோம். இதை மாட்டு சாணத்தை போட்டு எதுக்காக அவங்க எரிக்கிறாங்கன்னா, இதுலேருந்து வர அந்த சாம்பல் அதெல்லாம் நெருப்பு ஒன்றா சேர்ந்து அதில் இருக்கிற வாசனைலாம் ஒன்றா சேர்ந்து அது டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் தரும் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு தெரியல. பாருங்க, இது எங்க இது வாங்கிட்டு வந்ததுலேருந்து ஒருத்தன் ஐயோ இதை போட்டு செய்கிறீங்களா, நான் திங்க மாட்டேன்ட்டு வேறு ரொம்ப நேரமாக இது பண்ணிட்டு இருக்கேன். எங்க ராட்டி வாங்கிட்டு வந்தாச்சு பாருங்க. மாடை கூட வச்சு பிரோஜனம் இருக்குது, என்னை வச்சு ஒரு பிரோஜனமும் இல்லைங்கிறாங்க அந்த ராட்டி வாங்கிட்டு வந்ததுலேருந்து. பாருங்க பாருங்க, அவ்வளோதாங்க, பற்ற வச்சாச்சு. நல்லா எரியிறாரு கம்ம கம்மனு.
பத்த விட்டு புகைய விட்டா
மழை நாள்லலாம் ஃபுல்லாக வந்துட்டு அந்த ராட்டி தாங்க வச்சு எரிப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச அப்போல்லாம் ராட்டி வந்துட்டு ஒரு இங்கே எங்கள் ஊரில் ஒருத்தவங்க வீட்டில் இருக்கும், போயிட்டு நிறைய மாடு வச்சிருப்பாங்க, எருமை மாடு. அவங்க ராட்டி தட்டி தட்டி வித்துருவாங்க. அது அடுக்கடுக்காக வீட்டில் எங்கள் வீட்டில் அப்போல்லாம் விறகு அடுப்பு தான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு மழை நாள் ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் கொஞ்சோண்டு மண்ணெண்ணெயை ஊற்றி விட்டு அடுப்பை பற்ற வச்சா போதும். அப்படியே ராட்டியில் உள்ள நெருப்பையே வச்சு அப்படியே ஒரு நாள் சமையலை முடிச்சிருவாங்க.
சாணி தின்னதான்.
இப்போ நெருப்பு நல்லா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நெருப்பு வந்தோடனே நம்ம வச்சிருக்க கத்திரிக்காய் தக்காளி எல்லாத்தையும் வந்துட்டு உள்ளே வச்சு இப்படி மேலே வச்சு மூடி திரும்ப அப்படியே நெருப்பு போட்டுறணும்.
தக்காளி எடுத்து
பாருங்க, நல்லா விசிறு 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 விசிறு, நெருப்பு போகக்கூடாது, விசிறு. இது மேலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு அழுக்காகும். அதுக்காக தான் அந்த மேலே உள்ள தோலை பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே உள்ள அந்த சதையை மட்டும் எடுத்து நம்ம வந்து செய்வோம். இது வந்துட்டு இதில் மண்ணுக்குன்னுலாம் இருக்காதுங்க. இது ஃபுல்லாக வந்துட்டு சாணி தான். சாணி வைக்கல் இதெல்லாம் போட்டு செய்கிறது தான் ராட்டி. அது மேலே உள்ள அந்த தூசியை மட்டும் எடுத்துட்டா நமக்கு வேறு எதுவுமே இருக்காது. பாருங்க,
அனில்
அடி வாங்க போகிறேன்.
யாரு?
பாருங்க, நண்பர்கள் வந்துட்டு விசிறு மட்டை செஞ்சு அதில் வந்துட்டு விசிற சொல்லியிருக்காங்க.
எந்த விசிறு மட்டரா இந்த இப்படி இருக்கும் செல்வா? எந்த ஊரில் இந்த மாதிரி இருக்கு விசிறு மட்டை?
இது எனக்கு அப்படி பார்க்க வந்துட்டு காலையில் உதிக்கும் அந்த மாதிரி இருக்குது.
உள்ள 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 உள்ள
2026லையா? 2026ல. ஓ, அடையாள சின்னமா? இல்லை, கத்திரிக்காய் பாருங்க, ஒரு பக்கம் எப்படி இருக்கு, ஒரு பக்கம் தான் இருக்கு பாருங்க. லைட் லைட்டாக அப்படி பரட்டி பரட்டி விட்டுறணும் நெருப்பில் நம்ம. அப்போ தான் வந்துட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேகும். லைட்டாக அப்படி திருப்பி திருப்பி விட்டுறணும். இப்போ அப்படியே லைட்டாக விசிறி விட்டுப்போம். இப்போ வந்து நல்லா நம்ம கத்திரிக்காயும் தக்காளியும் பார்த்தீங்கன்னா நெருப்புல நல்லா வந்துட்டு இருக்கு. நம்ம டீம் வந்துட்டு அதுக்காக பாடுபடுது பாருங்க. அங்கே பாருங்க, மட்டெல்லாம் தேடி எடுத்துட்டு வந்து போட்டு கொளுத்திட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லிட்டி சொக்கா அந்த டிஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அந்த உருண்டை பாருங்க, அந்த மாவு உருண்டை ரெடி பண்ண போகிறோம்.
ரொட்டி ரொட்டி.
அந்த ரொட்டிக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மாவு எடுத்துருக்கோம் பாருங்க, கோதுமை மாவு தான் எடுத்துருக்காங்க. இது 1 கிலோ மாவு. இப்போ தேவையான அளவு உப்பு, ரொட்டிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு தான் பிசையணும். அப்போ தான் இதில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஜீரகம் சேர்த்துருக்கோம். ஜீரகம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப நல்லது, வயிற்று பிரச்சனை, செரிமானத்துக்கு எல்லாத்துக்குமே ஜீரகம் வந்துட்டு ரொம்ப நல்லதுங்க. சப்பாத்தி மாவுக்கு எப்படி நம்ம பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதாங்க. இந்த ரொட்டி பார்த்தீங்கன்னா இதுக்கு பிசலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சப்பாத்தி மாவுக்கு எந்த பதத்துக்கு நம்ம வந்து பிசைவோமோ அதே பதத்துக்கு பிசைஞ்சா போதும். ஏன்னா கொஞ்சமாக நெய் சேர்க்க போகிறோம், அப்போ தான் அந்த ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். பாருங்க, நெய் போட்டாச்சு.
இன்னும் கொஞ்சம் போடுங்கண்ணே, அப்படியே ஃபுல்லாக போடுங்கண்ணே.
போட்டாச்சுடா, ஃபுல்லாக தான்டா போட்டிருக்கேன்.
கட்டுங்க.
தக்காளி உடையாத அளவுக்கு பொறுமையாக பரட்டு. நல்லா சப்பாத்தி மாவு பார்த்துக்கு இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது பாருங்க.
வெடியை கையால் அடிச்சேன் அதான்.
நல்லா டைட்டாக இருக்கணுங்க. பாருங்க கத்திரிக்காய் பாருங்க, தெரியுதா? கொல கொலன்னு ஆயிடுச்சு பாருங்க. இந்த கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காய், தக்காளியை பாருங்க, மேலே உள்ள தோல் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ அதெல்லாம் எடுத்துடணும் நம்ம. இந்த மேலே உள்ள தோலெல்லாம் நம்ம வந்துட்டு மேலே உள்ள அந்த இதெல்லாம் நல்லா வந்துட்டு தூசியை தட்டிட்டு மேலே உள்ள தோலை உரிச்சு எடுத்துடணும். நம்ம வெந்திருக்கிறதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துருவோம்.
கத்திரிக்காய் என்ன டேஸ்டாக தான் இருக்குது மாதிரி சுத்தம்.
பாருங்க,
என்னன்னு
இந்த இது உள்ள இருக்கு பாருங்க.
ஆ அழுத்துக்காம
உடையுது.
பாருங்க, அமுக்குன்னா அந்த இடம் அப்படி உள்ள அமுக்குது பாருங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்துடணும். கத்திரிக்காய் வெடிங்க பாருங்க, கத்திரிக்காய் வெடியில் யாரும் நெருப்பு வச்சு விட்ருக்காங்க. புகை தக்காளியெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு வந்துருக்குன்னு பாருங்க. பாருங்க, நல்லா கொல கொலன்னு ஆயிடுச்சு.
ஓ அதான்
அவ்வளோதான். இப்போ பாருங்க, மாவு வந்துட்டு நல்லா அருமையாக பசஞ்சாச்சு. இந்த மாதிரி பதத்துக்கு இருந்தாலே போதும் மாவு. இப்போ எங்கள் அண்ணன் பாருங்க, கத்திரிக்காய் தோலை மட்டும் உரிச்சு போட வேண்டியதா. இதில் வந்து கத்திரிக்காய் தோலை உரிச்சிட்டா உள்ளே எதுவுமே இருக்காது. அதனால உள்ள சுத்தமாக தான் இருக்கும். அப்படியே நம்ம எடுத்து எடுத்து போட்டுக்க வேண்டியதாங்க. நல்லா பாருங்க, அருமையாக வந்துருச்சு.
500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கத்திரிக்காய் பாருங்க, நம்ம இதுக்கு மேலே வேக வைக்கவே தேவையில்ல. நெருப்புலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டு வாட்டி எடுத்தாச்சு. ரெடா
உரி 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 உரி.
பத்தி அவன் கேட்ட கேள்வி செருப்பா அடிச்ச மாதிரி இல்லை. எவன் சொன்னான்
அவனை இப்போ மாதிரி இதை வாங்கிட்டு சொல்லிட்டா மீதி 100 ரூபா இருக்கு.
பாருங்க, கத்திரிக்காய் வந்துட்டு அருமையாக வந்துருச்சு. இப்போ என்ன செய்ய போறோம்னா அந்த தோலை உரிக்க போகிறோங்க. பாருங்க, உள்ளே வந்து நல்லா குழ குழன்னு இருக்கு பாருங்க. இப்படி இருக்கணும். இப்போ தான் வந்துருச்சுன்னு அர்த்தம். தோலை அழகாக உரிச்சிட்டா நம்ம மேலே இருக்கிற அந்த தூசி கீசி எல்லாமே போயிடும்.
யாருக்கு நீங்க வேற அழகா இருக்கு.
பாருங்க, தக்காளி கத்திரிக்காய் நல்லா வந்துட்டு இப்போ வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து கூழ் மாரி ஆக்க போகிறோம். அதை நல்லா குத்தி செய்கிற அந்த லிட்டி சொக்கா டிஷ் இருக்குது பாருங்க, அதில் அந்த ரொட்டி இருக்கு பாருங்க, தொட்டு சாப்பிட்ற அந்த கிரேவி இருக்குது பாருங்க, அது இதுதான். அது இதை தான் வந்துட்டு நம்ம நெருப்பை நல்லா சுட்டு நல்லா குழ குழன்னு ஆக்கி இதுமாரி நம்ம இது பண்ணி எடுத்துக்கணும். நல்லா இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக 1% கூட நம்ம தண்ணி சேர்க்கவே தேவையில்லைங்க. ஏன்னா வந்து தக்காளிலையும் கத்திரிக்காயிலையும் ஏற்கனவே ஈரப்பதம் இருக்கும், நல்லா தண்ணி இருக்கும் அதுலேயே. அதில் உள்ளதே பார்த்தீங்கன்னா அந்த குழ குழப்பு தன்மை வந்துடும். அதாருங்க நல்லா எப்படி இதாகிடுச்சு பாருங்க. இது பார்க்கும்போதே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது கூட பார்த்தீங்கன்னா நல்லா உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இது உள்ளே தூக்கி கொட்டிடுவோம். இப்போ நல்லா போட்டு எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று நல்லா மசிச்சு களைஞ்சி விட்டுக்கணுங்க. பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எண்ணெய் கிண்ண எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கொழுப்பு கண்டே கிடையாது இதில். இதை வந்துட்டு நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் சாப்பிட்டு போகிறது கிடையாது. இது பார்க்கும்போதே தெரியுது டிஃப்ரெண்ட்டாக. பாருங்க, வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதில் முக்கால்வாசி நான் போட்டுக்கிறேன். அதில் ஒரு 5-6 வெங்காயம், ஒரு வெங்காயத்தை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, சின்ன சின்ன சின்னதாக நான் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டை நறுக்கி வச்சுருக்கேன். அதை அப்படியே நம்ம வந்து போட்டுக்கணும். இதெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன நறுக்கி போடணும். அரைச்சி போட்டிங்கன்னா அது வேறு ஃப்ளேவர் ஆகிடும். இந்த சின்ன சின்னதாக நறுக்கி போடுறதுனால தான் சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குங்கிற டேஸ்ட் வரும் போல இருக்குது. பொடி பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்க பச்சை மிளகா சேர்த்துப்போங்க. அப்படியே பச்சை மிளகா தான் வந்துட்டு அந்த காரத்துக்கு, மற்றபடி காரத்துக்கு நம்ம வேறு எதுவுமே சேர்க்கல. இந்த பச்சை மிளகா காரம், வெங்காயத்தோட நெடி, அப்புறமேட்டுக்கு அந்த தக்காளி, அப்புறமேட்டு கத்திரிக்காய், அதோட அந்த சாஸ்லாம் ஒன்றா சேர்ந்து உருளைக்கிழங்கோட வச்சு சாப்பிடும்போது கோக்க மக்கா டேஸ்ட் இருக்குது பாருங்க. டேஸ்ட்டு ஆயா வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க. அப்படியே வீட்டில் போய் சாப்பிட்டு இருந்தால் அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டுங்க. அடுத்து கொத்தமல்லி வச்சிருக்கேன் பாருங்க. கொத்தமல்லி தலையை வந்துட்டு கொஞ்சமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் போட்டு நல்லா பிசைஞ்சிப்போம். பாருங்க, பொடி பொடியாக நறுக்குன இஞ்சி பாருங்க, அப்படியே தூ விட்டுருவோம். தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. நம்மளோட வந்து இந்த ரொட்டிக்கு உள்ளே வைக்கிற அந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து இந்த கடலை பாருங்க, பொட்டுக்கடலை மாவு, இதை நம்ம அப்படியே கொட்டிப்போம். இதை நான் வரும்போதே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் தலை நாங்கள் வந்துட்டு ஆல்ரெடி வெட்டி வச்சிருக்கோம். அதை அப்படியே போட்டுக்கணும். சரியான இருட்டாயிடுச்சு. நாங்கள் வந்ததே லேட்டாக தான் வந்தோம்.
4 மணிக்கு வந்தோம்.
அப்புறமேட்டுக்கு இருட்டாயிடுச்சா, சுத்தமாக ஒன்றும் கேமரா தெரியல. அதுக்கப்புறம் போய் லைட்டு கீட்டெலாம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே இதாகிடுச்சுங்க. பொடி பொடியாக நறுக்குன வெங்காயம், இது கூட பார்த்தீங்கன்னா காரத்துக்கு பச்சை மிளகா, அதுவும் பொடிச்சு பொடிசாக ரொம்ப ரொம்ப சின்ன சின்னதாக அதை மாதிரி நறுக்கி வச்சுருக்கணும். பாருங்க, போட்டாச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா பூண்டு
பூண்டு வெட்டி வச்ச பூண்டு நான் தான் கஷ்டப்பட்டு வெட்டி வச்சேன்.
இது மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறோம். அதையும் நம்ம போட்டுக்கிறோம்.
நான் தான் கஷ்டப்பட்டு வெட்டி வச்சேங்க.
இஞ்சி பார்த்தீங்கன்னா நல்லா பொடிச்சு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கிறாங்க. கொஞ்சமாக எண்ணெய், வீட்டிலேருந்து வரும்போது சுத்தமான பாமாயில், ரேஷனில் கொடுத்த பாமாயில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதில் 2 ஸ்பூனு.
நல்லெண்ணெய் அது.
ஏய், இது பாமாயில் நல்லா இல்லைன்னு சொல்லி ஏமாற்றலாம் இந்த கலர் இருக்கும்போது. ஆனால் இது உண்மையான பாமாயில். இது கூட எலுமிச்சை பழம் தாங்க பாருங்கள், பழுத்த எலுமிச்சை பழம் சொல்லுவாங்க. அதை கொட்டையோடு அப்படியே புழிஞ்சு ஊற்றிக்கலாங்க.
ஏன் புளிச்ச பழம், ஏன் பழத்துக்கிட்ட போய் ஏன் புளிச்சேன்னு கேட்குற மாதிரி இருக்குது.
ஒரு பழத்தை அப்படியே புழிஞ்சாச்சு. இந்த புளிப்பு டேஸ்ட் தான் வந்துட்டு அந்த டேஸ்ட் கொடுக்குமே உள்ள அந்த ஸ்டஃபிங்க்கு. உப்பு போட்டுப்போம், சுவை தரும் உப்பு. எலுமிச்சை பழம் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக கூட போட்டுக்கலாம், தப்பு இல்லை, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பிசையணுங்க.
மிக்ஸ் பண்ணு.
பசங்க பசங்க நல்லா நல்லா
இந்த மாவு வந்துட்டு லைட்டாக அப்படி உள்ளே அமுக்கின மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பரட்டி வச்சுக்கோங்க. அப்படி அப்படியே சப்பையாக கொஞ்சம் கொண்டு வரும். ஸ்டஃபிங்கை ஒரு பிடி இப்படி உள்ளே நல்லா ஒரு பிடி மாவை நல்லா எடுத்து பிடிச்சி இது உள்ளே வச்சு அப்படியே ஒரு மூட வேண்டியதாங்க நம்ம.
ஒருவன் ஒருவன் முதலாளி
பாருங்க, இதில் வந்துட்டு எட்ஜஸாக இருக்கிற மாவெல்லாம் நம்ம அப்படி உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். பாக்கி இருக்கிற மாவை மட்டும் உருண்டையோடு வச்சிடணும் அப்படி.
ம்.
பாருங்க,
அடிக்குது.
அடுப்பு
சிரிங்க நல்லா சிரிங்க.
10-15 உருண்டை கிட்ட உருட்டி வச்சுருக்காங்க. அந்த ரொட்டி எல்லாத்தையும் நம்ம உருளை போட்டுற வேண்டியது. அந்த நெருப்பில் நெருப்பு அணைச்சிடணும்.
சாணி தண்ணி
அந்த கங்கில் மட்டும்தான் அது வேகணும். ஃபுல்லாகவே உள்ளே ஸ்டாங்க.
தட்டடுங்க, விசிறி விடு.
விசிறெல்லாம் வேணாம், எரிஞ்சிடும்.
விசிறலாம் வேணாம்.
அந்த ஹீட்.
லைட் அடிக்க வேணாம், அந்த நெருப்பு ஃபர்ஸ்ட் தெரிட்டும்
ம்.
நெருப்பு தெரியும். சாணி இருக்கு.
மச்சான். நெருப்புல ஒன்று எடுக்கு மச்சான். ஆ.
அவ்வளோதாங்க, நல்லா நெருப்பில் போட்டாச்சு.
லைட் அடிப்பா.
ஏய் வீடியோ மாதிரி இருக்கு. அங்க அங்க.
நம்மளோட ரொட்டிலாம் பாருங்க, ஒரு முக்காசி ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு 5 நிமிஷம் இருந்ததுன்னா ஃபுல்லாக ரெடி ஆகிடுங்க. அதாருங்க அருமையாக ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம தட்டும் போதே அந்த சவுண்டு கேட்கும். பாருங்க
உருளைக்கிழங்கு
நம்மளோட பாருங்க, சூப்பராக நம்மளோட ரொட்டி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொட்டி வெந்துருச்சான்னு எப்படி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இதாருங்க அந்த ஹாக்கி பால் சவுண்டு வருது.
சவுண்டு
இப்போ நம்ம தட்டும் போது ஹாக்கி பால் சவுண்டு வந்துருச்சுனாலே போதும்.
ஹாக்கி பால் மாப்பிள்ள. அது என்ன என்ன பண்ண, விளம்பரம் விளம்பரம் மாதிரி இருக்கு பார்க்கறது.
அப்பா சரியான சூடு வேற. இங்க இருங்க, அப்படியே எடுத்து எடுத்து உள்ளே போட்டுற வேண்டியதாங்க. இது மேலே வந்துட்டு லைட்டாக தூசி இருக்கும், நம்ம அதெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். அந்த மாதிரி ஒரு துணி இருந்ததுன்னா அந்த துணியில் கொட்டி நம்ம வந்து இது பண்ணணும், உழுக்கணும். எதுக்காகனாக்கா அப்போ தான் அதில் இருக்கிற தூசிலாம் வந்துட்டு தனியாக கழண்டு வரும். இங்க இருங்க, நல்லா அருமையாக இருக்குதுங்க. அருமையாக பார்த்தீங்கன்னா நம்மளோட லட்டி சுக்கா அந்த டிஷ்ஷு செம்மையாக ரெடி ஆகிட்டு.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு?
இப்போ பாருங்க, உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். பாருங்க, உள்ளே இப்படி தான் இருக்கும் பீகார் டிஷ்ஷு.
பீகார் டிஷ்ஷு.
பாருங்க, உள்ளே உடச்சா அந்த மாதிரி மாவு இருக்கும்.
வாடை அப்படியே எங்கேயோ உளுந்தாட மாதிரி இருக்கு,
உள்ள அந்த வச்ச பாருங்க, அந்த ஸ்டஃபிங்கோட வாசனை செம்மையாக இருக்குது.
பருப்பு வடை மாதிரியே இருக்குங்க.
இதுக்கு வந்து இதுக்கு தான் அந்த இது
இது கூட அதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க, அந்த கிரேவி.
இது இவங்க இப்போ சாப்பிட்டு காட்டுவாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு காட்டுவாங்க பாருங்க, சாப்பிட்டு காட்டுவாங்க
அதை வச்சு இந்த உள்ள அந்த பருப்பு இந்த இது இருக்கிற ஸ்டஃபிங்கோட கொஞ்சம் அள்ளி இதை கொஞ்சம் அப்படியே எடுத்து
எப்படி இருக்கு.
ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு நெருப்பில் உட்காந்து சமைச்சதுக்கு செம்ம டேஸ்ட்டுங்க.
ஏ அது சாணியில போட்டு செஞ்சதுடா, சும்மா பண்ணுக்கு.
நல்லா இருக்கா?
உண்மையாக செம்மையாக இருக்குது. அந்த புளிப்பு, நம்ம அந்த எலுமிச்சை பழம் புளிஞ்சு ஊற்றணும் பாருங்க, அந்த புளிப்பு, தக்காளியோட டேஸ்ட்டு, அந்த கத்திரிக்காயோட டேஸ்ட்டு, அது பூண்டு இஞ்சிலாம் இருக்கு பாருங்க, அது நமக்கு
உண்மையாவே நல்லா இருக்குங்க.
எல்லாம் சேர்த்து சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையாக சொல்லணும்னா இதுக்காக தான் வந்துட்டு அந்த இந்திக்காரனை ஃபுல்லாக அந்த கடையை போட்டு வச்சிருக்காங்க போல இருக்கு. காலைல எழுந்திரிச்சு 2 உருண்டையை வாங்கி போட்டால் போல இருக்குங்க. அட்ட வயிறும் ஃபுல்லாக எடுத்து அது டேஸ்ட்டும் பக்காவாக இருக்குது. சொல்லும் போது நாக்கில் எச்சி ஊறுது, துப்பிடும் போல இருக்குது, எச்சி ஊற்றிடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு சரியான டேஸ்ட்டு. உண்மையாக சொல்கிறேன், சூப்பராக இருக்குது. நம்ம ஊர் டிஷ்ஷுக்கு வந்துட்டு சொல்லணும்னாக்கா இந்த சப்பாத்தியோட அந்த கறிவம்பு வச்சு அடிச்சு அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும், அந்த டேஸ்ட்டில் இருக்குங்க.
பரோட்டாவோட
ம்
இது டிஃப்ரெண்டான டிஷ் தான் அது.
இடியாப்பத்தோட கறி குழம்பு.
ம்
எப்படா இருக்கா?
ஏங்க
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? மூஞ்சி இப்படி இருக்கக்கூடாதா
இந்த கிரேவி நான் தரலன்ட்டு உட்காந்துருந்தா.
நல்லா இருக்கு.
மச்சான்? நீங்க
சூப்பர், வேற லெவல்.
சூப்பர் அண்ணா, சாப்பிடுங்க
சாப்பிடவே சாப்பிடவே இல்லை. சூப்பர், ரெண்டே சூப்பர்.
ம் ஏங்க
சாப்பிடுங்க.
செல்வா
ஏங்க உண்மையாவே நல்லா இருக்குங்க.
சுவைச்சு பார்த்துருவோமா?
எடுக்கிறோம், பொழக்கிறோம்.
உண்மையாக நல்லா செம்மையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்.
செல்வம் வேற போதையில் இருக்கான் வேற, டேஸ்ட் தெரியல. எப்பா
நீங்கள் தவறாக எடுத்துக்கூடாது, இது காதல் போதை.
இது ஒரு பாட்டு ஏதோ பண்ண, எதுக்கே 10 ரூபாய்னு ஒரு பாட்டை ஒன்று பாடிட்டான். பாட்டுன்னு தெரியல இது என்ன.
நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு. செல்வா ஃபேமஸ் ஆகிட்டா திடீர்னு சீர்காழி ஃபுல்லாக. சீர்காழி ஃபுல்லாக வந்துட்டு 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா, பாப்பாவுக்கு பாப்பாவுக்கு 10 ரூபா.
நான்
எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
என்ன உள்ள உட்கார வைக்கணும்.
பாருங்க சார், உண்மையாக சொல்கிறேன், நான் அருமையாக இருக்குங்க. நான் இத்தனைக்கும் வந்துட்டு இந்த உருண்டை இது எல்லாமே வந்துட்டு இந்த ராட்டி அதில் தான் போட்டு சுட்டு எடுத்தோம்.
நானே இது யானை ஞாபகப்படுத்துறீங்க.
உண்மையாக அந்த ராட்டியில் வந்துட்டு சுத்தமாக ஒரு வாசனை கூட இல்லை, வெறும் சாம்பல் தான் இருந்தது. சாம்பலை நல்லா மண் இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்தாச்சு.
இங்க காட்டுங்க, இங்க காட்டுங்க.
உண்மையாகவே அற்புதமான டேஸ்ட். நான் பாருங்க, நான் கூட சாப்பிட்டு காட்டுறேன் ஃபுல்லாகவே. எல்லாருமே பசங்கள்லேருந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்றோம். சரியான டேஸ்ட்டு, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சாப்பிட்றதுக்கு யோசிச்சேன்,
ஏன்னா நெருப்பில் தான் சுட்டிருக்கோம், எண்ணெய் கிண்ண ஊற்றல. இது இதில் மட்டும்தான் கொஞ்சோண்டு இதில் எண்ணெய் ஊற்றி லைட்டாக பிசைஞ்சிருக்கோம், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை.
சாப்பிட்றதுக்கு யோசிச்சேன், ஆனா சூப்பரா இருக்கு.
சரியான டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எதுவும் செஞ்சு சாப்பிட்ணுனாக்கா இதை மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சாஃபரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Tata, bye bye.